இந்தியாவினுடைய எதிர்காலம் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உலகத்தின் வர்த்தக மாநகர் துபாய்க்கு வந்த பொழுது பல்லாயிரக்கணக்கான தமிழக மக்களை ஒன்று திரட்டி அந்த ஸ்டேடியத்திற்கு அழைத்து வந்தவர் இந்த அப்துல் மாலிக். அவரிடத்தில் சொல்லி பார்த்தேன், நீங்கள் அகில இந்தியாவை தாண்டி ஒரு தேசிய தலைவரை, வருங்கால பிரதமரை அழைத்து வந்தீர்கள், இப்பொழுது மாநில தலைவரை முஸ்லீம் லீக்கினுடைய இந்த பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். அவர் அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்களோடும் கடலூர் மாவட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட நகர தலைவர்களோடும் பேசி அவர்கள் ஒப்புதலை எல்லாம் பெற்று மகிழ்ச்சியோடு வருகை தந்திருக்கிறார். ஒரு விஷயம், அவர் காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து சில வாரங்களுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய தலைவர். இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாள். அவருக்கு உங்கள் அனைவர்கள் சார்பிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பிலும் இந்த சால்வையை அணிவித்து லால்பேட்டை நகரத்தில் அப்துல் வாஜித் அவர்களும் நகர செயலாளர் தையூப் முஹிப்பி அவர்களும் நகர பொருளாளர் முஹிபுல்லா அவர்களும் சால்வையை அணிவித்து வாழ்த்துவார்கள்.
குடிங்க குடிங்க.
நகர காங்கிரஸ் நாங்கள் போட்டுக்கிறோம். நகர காங்கிரஸ் சொல்லுங்க, நாங்கள் போட்டுக்கிறோம்.
நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மகளிரனுடைய தேசிய தலைவர் அவர்களும் மாநில அமைப்பு குழு உறுப்பினர் ஜெய்தூன் அக்கா அவர்களும் இணைந்து நம்முடைய தலைவர் அவர்களுக்கு சால்வையை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள்.
சால்வை
நகர நகர காங்கிரஸ் சொல்லுங்க.
வாங்க. பொன்னாடையெல்லாம் அப்புறம் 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 ப்ளீஸ்.
நகர காங்கிரஸ் தலைவர்.
நான் பாண்டிச்சேரி போகணும்ல, அங்கே எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. Selvakumar, wait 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 please, வேண்டாம் வெயிட். இந்தாங்க, கொஞ்சம் இருங்கம்மா, கொஞ்சம் இருங்க. வாங்க வாங்க. விடுதலை சிறுத்தை மட்டும் போட்டோம், விடுங்க. சரி சரி சரி,
ராகுல் காந்தி அவருடைய நம்பிக்கை நட்சத்திரம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இந்த கட்சியினுடைய கடலூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக, எழுச்சி தமிழர் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி சால்வை அணிவித்து மகிழ்கிறேன்.
நன்றி, thank you.
அதனைத் தொடர்ந்து அண்ணனுக்கு காங்கிரஸ் சார்பாக ஒரு மாலையை மட்டும் தயவு செய்து அணிந்திருக்கிறேன்.
சரி சரி, போதும் போதும் வினோபா, போதும். Right right, thank you Vinoba.
மகிழ்ச்சிண்ணா.
Right.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக நம்முடைய வெற்றி வேட்பாளர், இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் அருமை அண்ணன் திருமாவளவன் அவர்களை ஆதரித்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு பானை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் தலைவர் பெருமக்களை, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எஸ் எம் அப்துல் வாஜித் அவர்களை, ஜகரியா அவர்களை, மசூத் அகமது அவர்களை, முகமது தையூப் அவர்களை, அப்துல் ரஹ்மான் அவர்களை, திரு முகமது சாதிக் அவர்களை, எனக்கு முன் உரையாற்றி அமர்ந்திருக்க என்னுடைய அன்பு சகோதரி பாத்திபா முசப் அவர்களை முசப்பர் அவர்களை, முகமது சாதிக் அவர்களை, அமானுல்லா அவர்களை, அப்துல் வாகித் அவர்களை, அன்வர் சதாக் அவர்களை, முகமது ஆரிஸ் அவர்களை, ஜாபர் அலி அவர்களை, நல்வர் ஹுசைன் அவர்களை, அப்துல் சமத் அவர்களை, முகமது யூனுஸ் அவர்களை, இதயதுல்லா அவர்களை, நன்றி உரையாற்ற இருக்கின்ற முகிபுல்லாப் அவர்களை, என்னை இங்கே அழைத்து வந்திருக்கின்ற டாக்டர் ஏ எஸ் அப்துல் மாலிக் அவர்களை, அண்ணன் ஜி ஆர் ராஜேந்திரன் அவர்களை, இதயதுல்லா அவர்களை, பகத்சிங் அவர்களை, ஜின்னா அவர்களை, பஷீர் அவர்களை, புஷ்பராஜ் அவர்களை, ஜோதி பாஸ் அவர்களை, விஜயகுமார் அவர்களை, வினோபா அவர்களை, செல்வகுமார் அவர்களை, அருமை சகோதரர் செந்தமிழ் செல்வன் அவர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களை, லோகநாதன் அவர்களை, டேவிட் அவர்களை. நான் இன்று பாண்டிச்சேரியில் ஒன்பது மணிக்கு இருக்க வேண்டும். நாளை எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் திருநெல்வேலியில தென் மாவட்டங்களின் சார்பாக ஒரு மிகப்பெரிய பிரச்சார பரப்புரையில உரையாற்றினார். அதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சரோடு கோயம்புத்தூரில பிரச்சார உரையை மேற்கொண்டார். இரண்டாம் கட்டமாக நாளை மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டுக்கு வருகை புரிய இருக்கிறார்கள். இந்த இரண்டு நிகழ்ச்சியும் ஒருங்கிணைப்பதற்காக ஒன்பது மணிக்கு மத்திய காவல்துறை சிஐஎஸ்எஃப் அந்த அதிகாரிகள் எல்லாம் ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு எட்டு மணிக்கு ஜெயங்கொண்டத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்காக பானை சின்னத்தில் வாக்கு சேகரித்து விட்டு நான் ஒன்பது மணிக்கு வருகிறேன் என்றேன். ஆனால் நம்முடைய அன்பு சகோதரர் இந்திய தேசிய காங்கிரசின் ஐக்கிய அரபு அமீரக தலைவர் அப்துல் மாலிக் அவர்கள் ஒரு நிமிடத்தில் வரலாம் என்று இங்கு அழைத்து வந்து விட்டார். அங்கே எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அன்பு தலைவர் பெருமக்கள் எல்லாம் பாஜகவை பற்றியும் பாசிச சக்திகளை பற்றியும் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். நான் இரண்டே செய்திகளை இங்கே பதிவு செய்துவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். என் அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, நம்முடைய அன்பு சகோதரி பாத்திமா முசப்பர் அவர்கள் சொன்னது போல, நம்முடைய வாக்குகள் விலை மதிக்க முடியாத வாக்குகள், இதை யாரும் விலைக்கும் வாங்க முடியாத வாக்குகள். நம்முடைய எதிர்காலம், இந்த தலைமுறை அடுத்த தலைமுறையை பாதுகாக்கின்ற வாக்குகள் தான் நம்முடைய வாக்குரிமை. இந்த வாக்குரிமையை நம்முடைய கடமையாக காலையில எழுந்து பானை சின்னத்தில வாக்களிக்க வேண்டும். லால்பேட்டை என்ற பகுதியை திறந்து பார்க்கும் பொழுது ஒரு வாக்குகள் கூட பாஜகவிற்கோ அதிமுகவிற்கோ இல்லை. அனைத்தும் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில வாக்களித்தார் என்ற செய்தியை பெற வேண்டும். எனக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில இதை ஒரு ஆய்வு செய்து பார்த்தோம். இந்த சிஏஏ என்ஆர்சி எப்படி வந்தது? யாரால் உருவாக்கப்பட்டது? எதற்காக கொண்டு வந்தார்? கொண்டு வந்தவர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? சுதந்திர விடுதலைக்கும் பாஜகவிற்கும் ஆர் எஸ் எஸ் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இந்த நாட்டு விடுதலைக்காக மகாத்மா காந்தியடிகள் முதல் முறையாக பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் மூன்று பேரை அனுப்பினார் பேசுவதற்கு. பேச சென்றவர்கள் யார்? மோடியுடைய பாட்டனா? எடப்பாடியுடைய தாத்தாவா? யார் பேசினார்கள்? ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத்சிங்கா? முதல் முதலில் ஒரு உருவெடுத்தது. இந்திய தேசத்திற்கு விடுதலை தர வேண்டும் என்று பணிந்து விட்டார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். மகாத்மா காந்தி அவர்கள் அழைக்கிறார், ஹைதராபாத் நிஜாம் அவர்களை கூப்பிடுங்கள். ஹைதராபாத் நவாப் அவர் நவாப் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையிலே கலந்து கொள்ளுவார். இன்னொருவர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அப்துல் கலாம் ஆசாத் கலந்து கொள்ளுவார். முகமது அலி ஜின்னா கலந்து கொள்ளுவார். இந்த மூன்று பேரும் தான் முதல் முதல் இந்திய சுதந்திரம் அடைவதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்று சொன்னால் யாராவது நம்ப முடியுமா? மகாத்மா காந்தியுடைய போற்றுதலுக்குரியவர்கள், நம்பிக்கைக்குரியவர்களாக இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். ஆகையால் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆகட்டும், முப்பத்தி ஒன்னு ஆகட்டும், முப்பத்தி இரண்டு ஆகட்டும், அந்த பேச்சுவார்த்தையில யார் யார் கலந்து கொண்டார்கள்? முகமது அலி ஜின்னா கலந்து கொண்டார், அப்துல் கலாம் ஆசாத் காங்கிரஸ் சார்பாக கலந்து கொண்டார், நவாப்புகள் சார்பாக ஹைதராபாத் நிஜாம் கலந்து கொண்டார். இவர்கள் எல்லாம் இந்த ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்தவர்களும் இந்த பாசிச சக்தியான மோடியும் எங்கே இருந்தார்கள் அப்பொழுது? இப்ப சொல்லுகிறார்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாம் இந்த தேசத்தில் வசிப்பது கேள்விக்குறி. அவருடைய அமைச்சர் சொல்லுகிறார், இவர்களை எல்லாம் பாகிஸ்தானுக்கு செல்ல சொல்லுங்கள் என்று. இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அதற்காகத்தான் அன்பு சகோதரி முசாபர் சொன்னார், ஒரு ஒரு வாக்குகளும் விலை மதிக்க முடியாத வாக்குகள், நம் கடமையை ஆற்ற வேண்டும். கடந்த தேர்தலில் என்ன நடந்தது?
எல்லா மக்களுக்குமாக குரல் கொடுக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். வன்னியர்களுக்காகவும் குரல் கொடுப்பார், இஸ்லாமியர்களுக்காகவும் குரல் கொடுப்பார், கிறிஸ்தவர்களுக்காகவும் குரல் கொடுப்பார், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பார். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்த வழியில எல்லா மக்களுக்கும் குரல் கொடுக்கின்ற தலைவராக நம்முடைய எழுச்சி தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கும் பொழுது இந்த தொகுதியில் மட்டும் என்ன நடந்தது? இந்தியாவுடைய பார்வையெல்லாம் சிதம்பரம் தொகுதியில் இருக்கின்றன. எதற்காக? பாசிச சக்திகளை கடுமையாக எதிர்க்கிறார், சமாதானம் செய்து கொள்வதில்லை. நானும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் திருநெல்வேலியில மதுரையிலிருந்து ஹெலிகாப்டரில் சென்றிருந்தோம். திருநெல்வேலி பொது பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு ஹெலிகாப்டரில் மதுரை வரை வந்து அங்கிருந்து தனி விமானத்தில் கோயம்புத்தூர் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு தொகுதி வாரியாக நாங்கள் அலசி ஆராயும் பொழுது ஆர் எஸ் எஸ் கும்பல், குறிப்பாக பிஜேபி எதற்காக சிதம்பரத்தை கடந்த முறை குறிவைத்தார்கள், இப்பொழுதும் குறிவைத்துகிறார் என்றால் அவர் ஆழமாக ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை ஆய்வு செய்து அவருடைய பித்தலாட்டத்தை பொதுவெளியிலே அம்பலப்படுத்துகிறார். ஆகையால் யார் வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, சிதம்பரம் வெற்றி பெறக்கூடாது என்று நாக்பூரில் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தவாதிகள் நடவடிக்கையில இறங்குகிறார்களா? நாம் விட்டுக் கொடுக்கலாமா? வேடிக்கை பார்க்கலாமா? ஆகையால் தான் நான் அன்பு சகோதரி முசாபர் முன்மொழிந்ததை வழிமொழிகிறேன். லால்பேட்டையில நூறு சதவீதம் வாக்கு பதிவாகி இருக்கிறது. நூறு சதவீதம் பானை சின்னம். அடுத்த தலைமுறையை நாம் பாதுகாக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் பேசும்போது என்ன சொன்னார்? ஜெயபிரகாஷ் நாராயணனுக்கு கூடிய கூட்டம், அதற்கு பிறகு பெரிய கூட்டம் கூடியதென்றால் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் லாலு பிரசாத் யாதவ் அவர்களுக்கும். அந்த கூட்டத்தில் பல லட்சம் மக்கள் கலந்து கொண்டார்கள். சொன்னார், பாஜகவை அழிப்பது பெரிய காரியம் அல்ல, ஆனால் பாஜகவை விட ஆர் எஸ் எஸ் ஐ அழிக்க வேண்டும், அதுதான் இந்த நாட்டினுடைய விஷ கிருமிகள் என்று சொன்னார். இந்த தைரியம் இந்த தேசத்தில தேசிய அளவில் ஒரு தலைவருக்கு இருக்கிறது என்றால் அது எங்கள் தலைவர் ராகுல் காந்திக்கு மட்டும்தான் என்பதை மறந்துவிட முடியாது. இந்த என்ஆர்சி சிஏஎல் என்ன நடந்தது? அதிமுகவுடைய பங்களிப்பு என்ன? அதில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பங்களிப்பு என்ன? பாஜக சொன்னதை இவர்கள் நிறைவேற்றினார்கள். ஒவ்வொருவரும் நாம் வீடுகளிலே எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும், துரோகி பாஜக என்றால் விரோதிகள் இந்த இரண்டு கட்சிகளாக இருந்திருக்கிறார்கள், நம்மை காட்டி கொடுத்தவர்கள். என்ஆர்சி சிஏஏ சட்டம் எப்படி நிறைவேறியது?
தமிழ்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை, எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் அந்த சட்டம் நிறைவேறி இருக்காது. அந்த சட்டம் நிறைவேறியதற்கு காரணம் அதிமுக. ஆகவே இந்த இரண்டு கட்சிகளையும் நாம் தூக்கி எறிய வேண்டும். என்னென்ன வாக்குறுதிகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்பதை முசாஃபர் அவர்கள் மிகவும் அழகாக எடுத்து சொன்னார். நாங்க சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் தேர்தலில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, அதற்கு பிறகு அன்னை இந்திரா காந்தி கொடுத்த வாக்குறுதி, அதற்கு பிறகு தலைவர் ராஜீவ்காந்தி கொடுத்த வாக்குறுதி, நரசிம்மராவ் கொடுத்த வாக்குறுதி, டாக்டர் மன்மோகன் சிங் கொடுத்த வாக்குறுதி. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ். ஆனால் பாஜகவுடைய மோடி பத்தாண்டுகளுக்கு ஒரு முன்பு ஒரு வாக்குறுதியை கொடுத்தார், ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். எந்த வாக்குறுதியும் ஒரு சதவீதம் கூட நிறைவேற்றாதவர் இன்று ஆயுஷ்மான் பாரத்தை பற்றி பேசுகிறார். ஏற்கனவே எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக ஒரு தேர்தல் அறிக்கையை, வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். பெண்களுக்காக மகாலட்சுமி திட்டம், ஒரு லட்சம் ரூபாய் ஏழை எளிய பெண்களுக்கு வருடத்திற்கு. ஏற்கனவே தளபதி அவர்கள் வருடத்திற்கு பன்னிரண்டாயிரம் கொடுக்கிறார். ராகுல் காந்தி ஒரு லட்சம் கொடுக்க போகிறார். இதுதான் பெண்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றுவதற்கும் உமன் எம்பவர்மெண்ட் என்று சொல்லுகிறார்களே, அதனுடைய அடிப்படை தத்துவமே இந்த திட்டம் தான். பெண்களுக்கு முப்பது லட்சம் ஒன்றிய அரசில பணிகள் காலியாக இருக்கின்றன, அதை நிறைவேற்றுவோம். ஐம்பது விழுக்காடுகளை பெண்களுக்கு தருவோம். பெண்கள் பாதுகாப்பு, சாவித்திரி பூலே என்ற பெயரில ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு தங்குவதற்கு இடமளிப்போம் என்ற வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. இது எல்லாம் மோடிக்கு தெரியுமா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லையே, அவர்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. வேளாண்மை குடிமக்களுக்கு, விவசாயிகளுக்கு வருடம் வருடமாக தலைநகரத்தில் போராடி வருகிறார்களே, குறைந்தபட்ச ஆதார விலை அதை தருவோம், எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டியுடைய பரிந்துரையை அமல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். வறட்சி வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் விவசாய பெருங்குடி மக்களை கண்டு கொள்ளாத ஆட்சி. ஆனால் எங்கள் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார், வெள்ளம் வந்தாலும் வறட்சி வந்தாலும் பத்து நாட்களுக்குள் அதற்கு தீர்வு காணப்படும், ஜிஎஸ்டியில் இருந்து விலக்களிக்கப்படும், மீன்பிடி தொழிலாளர்களுக்கு மீனவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும். பெண்களுக்கென்று ஒரு அறிக்கை, இளைஞர்களுக்கு ஒரு அறிக்கை, தொழிலாளர்களுக்கு ஒரு அறிக்கை. இந்த வனத்தையும் தண்ணீரையும் நீர்வளத்தையும் பாதுகாப்பதற்காக சில திட்டங்கள், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை. இந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில ஐம்பது கோடிக்கு மேல் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். மோடி ஆட்சியில வெறும் நூத்தி எழுபது ரூபாய் சம்பளம். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் ஐநூறு ரூபாய் சம்பளம் அளிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு, உயிர் காப்பீடு, பணி பாதுகாப்பு அனைத்தையும் அளிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். இதை பார்த்து காப்பி அடித்துவிட்டு இன்று மோடி அவர்கள் என்ன சொல்லுகிறார்? ஆயுஷ்மான் பாரத் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது. அந்த திட்டத்தில் இறந்து போனவர்களுக்கு பணம் கொடுத்திருக்கிறார். ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்தவர்கள் லட்சக்கணக்கான கோடிகளை திருடி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட திட்டங்களை, மக்களுக்கு எதிரான திட்டங்களை அறிவிப்பு செய்கிறார். என்று அறிவிப்பு செய்கிறார். இன்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில எல்லோரும் ஒன்று கூடி திசை திருப்ப வேண்டும் என்று அவர் வாக்குறுதியை அளிக்கிறார். இது எந்த விதத்தில் சரி? ஏற்கனவே டிசம்பர் ஆறாம் தேதி நாடு முழுவதும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய நினைவு நாளை அனுஷ்டிக்கின்ற நாள். அந்த நாளில பாபர் மசூதியை மோடி இடித்தார், ஆர் எஸ் எஸ் இடித்தது, கலவர பூமியாக மாற்றியது. இப்பொழுது ஏப்ரல் பதினாலு அம்பேத்கருடைய பிறந்த நாளில் நாங்கள் தேர்தல் வாக்குறுதியை கொடுக்கிறோம் என்று திசை திருப்ப முயற்சிக்கிறார்களே, இதுதான் பாசிச சக்திகள். இந்த பாசிச சக்திகளை அகற்ற வேண்டும், சர்வதிகாரத்தை ஒழிக்க வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் நம்முடைய எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். பானை சின்னம் தமிழர்களின் நாகரிகம் பானை. சிந்து சமவெளி நாகரிகமாகட்டும், கீழடி தொழிலாராய்ச்சி ஆகட்டும், பொருணை நாகரிகமாகட்டும், தமிழர்களுடைய பெருமையை பறைசாற்றியது. தமிழருடைய வரலாற்றை முதல் முதலில் எடுத்து சொன்னது எழுத்து மூலமாக என்றால் அதை பானை வடிவிலே வந்தது. ஆகவே நம்முடைய பெருமை என்பது பானை. இந்த பானையை நாம் கைவிடக்கூடாது. விலை மதிக்க முடியாத வாக்குகள். லால்குடி மக்கள் மட்டும் வாக்களித்தால் போதாது, பரங்கிப்பேட்டைக்கு செல்ல வேண்டும், புவனகிரிக்கு செல்ல வேண்டும். இந்த பாராளுமன்றத்தில் எங்கெல்லாம் நம்முடைய சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்களோ அவர்களை வலியுறுத்தி வாக்களிக்க வேண்டும். நூறு விழுக்காடு வாக்களிக்க வேண்டும். தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நாம் வாக்களித்தால் கூட ஒரு சதவிகிதம் பரவாயில்லை என்று நினைத்தாலும் கூட அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டார். ஏனென்றால் இந்த தேசம் பாசிச சக்தியில் பிடியிலே மாட்டிக்கொண்டிருக்கிறது. நம் இந்திய தேச மக்களை பாதுகாக்க வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டும், பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் பானை சின்னத்தில நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். சமூக நீதியை பற்றி பேசிய மருத்துவர் நமக்காகவும் நீலி கண்ணீர் வடிப்பார் அடிக்கடி. இப்பொழுது எங்க போய் சென்றிருக்கிறார்? இரண்டு மாதங்களுக்கு முன்பு பாஜக ஆட்சி எப்படி இருக்கிறது பத்திரிகையாளர் கேட்கும் பொழுது சொல்லுகிறார், ஜீரோவுக்கு கீழே ஏதாவது இருந்தால் நான் அதுதான் மதிப்பெண் போடுவேன். ஜீரோவுக்கு கீழே ஒரு சதவிகிதம் கூட இந்த ஆட்சி நல்ல ஆட்சி இல்லை என்று சொன்னவர் இரண்டு மாதங்களிலே மாறுகிறார் என்றால் எவ்வளவு பெரிய கனம் வந்திருக்கும் என்று எங்களுக்கே புரியவில்லை.
சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் சமூக நீதி நிலைநாட்டப்படும் என்று சொன்னவர் சமூக நீதி ஒழித்து சுக்குநூறாக ஆக்கின்ற ஆர் எஸ் எஸ் கூட்டத்தோடு எப்படி சேர்ந்திருக்கிறார்? சாதிவாரி கணக்கெடுப்பு தவறு என்று சொல்லுகின்ற பிஜேபியுடைய சித்தாந்தத்தில் எப்படி இவர் கலந்தார்? ஆகவே அந்த பக்கம் சந்தர்ப்பவாத கூட்டணி, இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற கூட்டணி இந்தியா கூட்டணி. என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், சர்வதிகாரத்தை அகற்ற வேண்டும். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் காரிலே பயணம் பண்ணும் போது சொல்லிக் கொண்டு வந்தார், என்றாவது ஒரு நாள் இந்த ஆர் எஸ் எஸ் ஐ இந்தியாவிலிருந்து அகற்ற வேண்டும், இந்த சித்தாந்தத்தை ஒழித்தால் தான் இந்திய தேசிய மக்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் இந்த தேசத்தில் இருக்கும் வரை சாதி கலவரங்கள் நடக்கும், மொழி பிரச்சனை வரும், மத பிரச்சனை வரும், யாரையும் மகிழ்ச்சியாக இவர்கள் வைக்க விட மாட்டார்கள். கலவரக்காரர்கள், இவர்களை ஒழித்தே ஆக வேண்டும் என்று ஒரு ஒரு கூட்டத்திலும் பேசி வருகிறார். என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தேசத்தின் முகமாகவும் குரலாகவும் இருக்கின்ற ராஜீவ் ராகுல் காந்தி அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக அரணாக இருக்கிறார். காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு சிறிய துளி சங்கடம் ஏற்பட்டாலும் அதற்காக குரல் கொடுக்கின்ற குடும்பம் அன்னை இந்திரா காந்தி குடும்பம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நிறைவாக நம்முடைய பானை சின்னத்தில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் உங்களுடைய பொன்னான முத்தான வாக்குகளை, விலை மதிக்க முடியாத வாக்குகளை, இந்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட போகின்ற சின்னம் தான் பானை சின்னம். இந்த மக்களுக்கு அரணாக, குரலாக, முகமாக இருக்கின்ற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்ற இனிப்பான செய்தியை.